Karthigai Deepa சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அபிராமி அம்மா கிட்ட வந்து தீபா சொல்லிகிட்டு இருக்காங்க, அத்தை நீங்கள் என்னை வந்து ஏற்றுக்கிட்டீங்கல்ல, இந்த ஒரு விஷயம் போதும் அத்தை, இந்த உலகத்தில் எனக்கு வேறு எதுவுமே வேணாம். நான் கடவுள்கிட்ட வந்து தினம் தினம் முருகர்கிட்ட வேண்டினதே வந்து நீங்கள் என்னை ஏற்றுக்கணும் மனப்பூர்வமாக அப்படிங்கிறதான். இப்போ நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டதே அது ஒன்றே போதும் அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, தைரியமாக இரு அப்படின்னு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு அபிராமி அம்மா வந்து தைரியம் கொடுக்குறாங்க. இது போதும் அத்தை, இந்த ஒரு வார்த்தை எனக்கு அப்படிங்கிறப்ப மீனாட்சி கரெக்டாக வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமேட்டுக்கு மீனாட்சி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க நம்ம அபிராமி அம்மா. அத்தை நீங்கள் எதுக்கு என்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் நல்லது தானே எனக்கு செஞ்சுருக்கீங்க அப்படின்னு. அப்படிலாம் நான் ஒன்றும் செய்யலைம்மா, நான் வந்து என் பையனை வந்து உனக்கு கட்டி கொடுத்தது வந்து நான் தானே பொறுப்பு, உன் வாழ்க்கை வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு உங்கள் அம்மா வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்களா, அந்த மாதிரி விஷயம் எல்லாம் நடக்கக்கூடாதுன்னு தான் நானும் நினச்சேன். அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நடந்தது நடந்து போயிடுச்சு, அதுக்கு உன் கழுத்தில் இப்படி தாலி இல்லாமல் நான் பார்க்கணுங்கிறது தான் வந்து என்னோடய ஆசையாக, இப்படி நீ ஆயிரம் என்ன நடந்தாலும் சரி, நீ தான் என்னோடய மூத்த மருமக, அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது, அது போதும் அத்தை, எனக்கு கடைசி வரைக்கும் நான் உங்களோட வந்து மகளாகவே நான் இருந்துட்டு போயிடுறேன்னு. தீபா வந்து அப்படிலாம் ஒன்றும் அவசரப்படாதீங்க அக்கா, ஆனந்த மாமாவை வந்து உங்கள் கழுத்தில் தாலியை க கட்டி அவ ரியாவை அடித்து துரத்த வேண்டியது என்னோடய பொறுப்பும் சரி, அதே மாதிரி கார்த்திக் சாரோட பொறுப்பும் சரி, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை நாங்கள் மீட்டு கொடுப்போம் அப்படின்னு சொன்னோன்னே அபிராமி அம்மா வந்து சந்தோஷமாக ரெண்டு பேரையும் கை கூப்பிட்டு கழுத்தில் சாய்ச்சிக்கிறாங்க. தீபாவையும் சரி மீனாட்சியும் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் எனக்கு தங்கமான மருமகளாக கிடச்சிருக்கிறதுக்கு நான் எந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமோ அப்படின்னு செம எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீன் வந்து இந்த பக்கம் காட்டுறாங்க. யாரை பார்த்தீங்கன்னா வந்து ஆனந்த் வந்து செம கடுப்பில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா நான் நினச்சி கூட பார்க்கல வந்து சொத்தை பிரித்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஆனாலும் எனக்கு ஒரே யோசனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன யோசனை அப்படின்னு ரியா கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப, இந்த மாதிரி வந்து எனக்குன்னு ஒரு எய்ம் இருக்குது, நிறைய சொத்துக்கள்லாம் இருக்குல்ல, அதில் வந்து எது எது முக்கியமானதோ அது எல்லாமே நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னோடனே, என்ன புரியல எனக்கு அப்படின்னோடனே, ஸ்பின்னிங் மில் க காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி மேற்கொண்டு வந்து ரெண்டு லக்ஸரி வீ வீடு ஒன்று இருக்குது, அது எல்லாத்தையும் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம சந்தோஷமாக தனி கொடுத்தனம் போயிடலாம். எப்படியும் எனக்கு மீனாட்சி வந்து எப்போ நான் வந்து தூக்கி எறிஞ்சிட்டாலோ தாலியை, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ தான் என் ஒய்ஃபு, அதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது, நான் உன் கூட தான் வந்து மீதி வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னோடனே, சரி எல்லாமே சரி, பட் இருந்தாலும் வந்து அம்மா வந்து முடிவு எடுப்பாங்கள்ல, அதை விட உனக்கு இன்னொன்று நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, நான் ஒன்றும் நினச்சிக்க மாட்டேன்னு சொல்லு அப்படின்னோடனே, எனக்கு இந்த வீடு வந்து நீ பிறந்ததுலேருந்து ஆசைப்பட்டல, நீ தான் மூத்த மகன், உனக்கு தான் இந்த வீடு வந்து வாங்கணும், அப்படி கேட்டாங்கன்னா கூட வீ இந்த வீட்டை வந்து நீ வந்து கொடுக்கக்கூடாது, யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னொன்னே சரி அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம ஆனந்த். அதே சமயத்தில் அந்த பக்கம் ஐஸ்வர்யா வந்து அருண்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப, அம்மா சொத்து பிரிப்பாங்கன்னு அத்தை முடிவு பண்ணிட்டாங்க, அடுத்தது வந்து நம்ம தானே கேட்கணும் அப்படின்னோடனே, என்ன கேட்க போகிற அப்படின்னோடனே, இதுக்கு புள்ளியார் சொல்லி போட்டதே நீங்கள் தான் மறந்துட்டீங்களா, நீங்கள் தானே சொத்து பிரித்து கொடுன்னு கேட்டீங்க அப்படின்னா, அப் அன்றைக்கி ஏதோ நான் வந்து புத்தி இல்லாமல் அம்மா கிட்ட வந்து கேட்டுட்டேன், அதுக்காக நான் இப்போயும் அதே தான் கேட்பேன், நான் தேவையில்லாமல் பேசாதீங்க. நான் என்ன சொத்து ஆசைப்பட்டு கேட்குறேன்? உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், நம்ம குடும்பம் வந்து குழந்தைங்க குட்டிங்களோட சந்தோஷமாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு ஒரு மதிப்பு மரியாதை எல்லாமே கிடைக்குங்கிறதுக்காக மட்டும்தான். இல்லைன்னா வந்து நீங்கள் வந்து சின்ன சின்ன வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். உங்களுக்குன்னு பொறுப்பு வரணும்ல அப்படின்னோடனே பொறுப்பெல்லாம் தன்னால் காசு வந்தால் வந்துடும் அப்படின்ட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. ஆயிரம் வேணாலும் விட்டு கொடுங்க, ஆனால் இந்த வீட்டை மட்டும் நான் வந்து விட்டே கொடுக்க மாட்டேன், அதை மட்டும் எழுதி வச்சுக்கோங்க, இதை யாருக்காகவும் நான் கொடுக்கவும் மாட்டேன் அப்படின்னோடனே, என் அம்மா கொடுக்குறத வாங்கிக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது, எனக்கு இந்த வீட்டு வந்தாகணும், நான் மூத்த மருமக வந்து மீனாட்சியும் விட்டுட்டு போயிட்டா, அதனால் இந்த வீடு வந்து நான் ஆசையாக வந்தேன், இந்த வீட்டில் தான் நான் கடைசி வரைக்கும் வாழ்வேன் அப்படின்னு இதை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு இந்த பங்கு ஐஸ்வர்யா சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்தது அங்கே கார்த்தி வந்து ரூமில் வந்து தனியாக வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. தீபா வந்து என்ன இவ்வளோ ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னா, அம்மா வந்து சொத்தை பிரிக்கணும்னு சொல்லிட்டாங்களே அது நினச்ச சேச்சா அம்மா வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா அது சரியாக தான் இருக்கும், ஆனால் நிச்சயமாக வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு கார்த்தி வந்து சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு ஒரு சொத்து கூட வேண்டாம் இன்னும் முடிவு பண்ணிட்டேன், இதில் உங்களுக்கு என்ன இருக்குது, ஏதாவது வருத்தம் இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே தீபாக்கு, சேச்சா ஏங்க நீங்கள் இப்படி தான் முடிவு எடுப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் நான் ஒரு ஒரு விஷயத்தை மட்டும் விட்டு கொடுக்க மாட்டேன், அப்பா அம்மாவை வந்து என் கூடயே அழைச்சிட்டு போயிடலான்ட்டு தான் இருக்கேன் அப்படின்னோடனே, அது கரெக்டான விஷயந்தான், இவங்க கூடலாம் இருந்தால் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அதனால் நம்ம மீனாட்சி அண்ணி வாழ்க்கையும் வந்து நம்ம சரி செய்கிறோன்னு நான் அத்தைக்கிட்ட வாக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னோடனே, சரி செய்வோம், முதல்ல வந்து இப்போ ஆனந்த் வந்து இந்த சொத்து பிரிக்கிறத வந்து தடுக்கணும்னு பார்த்தா முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா, அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம், பொறுத்திருந்து காலையில் வக்கீல் வரட்டும் அப்படின்னோடனே காலையில் வக்கீல் வர்றதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. வந்தோடனே வக்கீல் வந்து என்னம்மா திடீர்னு அவசரமாக என்னை வந்து வர சொல்லியிருக்கீங்க, அதான் மூணாக பிரிக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னோடனே ஆச்சரியப்படுறாங்க. அம்மா நீங்கள் எப்போவுமே பிரிக்கக்கூடாதுன்னு தானம்மா சொல்லுவீங்க, ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லுவீங்க அப்படின்னோடனே டக்குன்னு அபிராமி அம்மா மூஞ்சி ஃபேஸு கோவத்தோட பார்க்குறாங்க ஆனந்த. என்ன நான் வாழ்க்கையில் ஆசைப்பட்டு நடக்கணும்னு நடக்கிறதெல்லாமே என்ன நடக்குதா என்ன, விதி விட்ட வழி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஃபார்மாலிட்டிஸை பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்கம்மா நீங்களே சொல்லிட்டீங்க, நான் செய்ய வேண்டிய எல்லா விஷயத்தையும் இங்கே இருந்தே செய்கிறேன் அப்படின்ட்டு ஹாலில் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க டாக்குமெண்ட்ஸ். அதோட எபிசோடு அட்டகாசமாக முடிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம்.